வணக்கம். உலகமெல்லாம் பரவி வாழ்கின்ற நமது தமிழ் சொந்தங்களுக்கு இன்று ஒரு முக்கியமான இடத்திலிருந்து இந்த பதிவை உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த மண், இங்கு நாங்கள் நின்று பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நிலத்தில் கூட நெப்போலியன் உறவி இருக்க முடியும். இது ஒரு வெர்சாய் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற ஒரு புல்வெளி. ஆகவே நெப்போலியன் வாழ்ந்த, நெப்போலியன் வரலாற்றை எழுதிய அந்த மண்ணிலிருந்து, அந்த நிலத்திலிருந்து, அந்த புல்வெளியிலிருந்து இந்த புத்தகத்தை பற்றிய அறிமுகத்தை உங்களுக்கு வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது PATHAVAN. நீங்களும் அந்த புத்தகத்தை படை படிக்க வேண்டும். இது எழுதியவர் மூனா திருநாவுக்கரசு என்பவர். பேரறிஞராகவும் தமிழீழத்தின் மக்களால் பெரிதும் அறியப்பட்ட ஒரு அறிஞராக இவர் இருக்கிறார். வரலாற்று பேராசிரியராகவும் தத்துவவாதியாகவும் அரசியல் சாணிய சாணக்கியங்களை மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒருவராகவும் மக்களால் அறியப்பட்ட போதும் கூட பெரும் தத்துவார்த்தங்களை நல்ல விசனங்களோடு ஆராய்கின்ற ஒரு பெர ஆராய்ச்சியை இந்த கொடூரமான யுத்தத்துக்குள் வாழ்ந்து முடித்து வந்த போதும் கூட இந்த மக்களுக்காகவும் இந்த சமூகத்துக்காகவும் ஒரு அருமையான புத்தகத்தை படைத்திருக்கிறார். அந்த புத்தகம்தான் பூகோளவாதமும் புதிய தேசியவாதமும் என்ற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை அரசியலில் ஆர்வமும் எதிர்காலத்தின் நம்பிக்கைகளில் வேரோடி இருக்கின்ற நமது தமிழ் சமூகம் படிக்க வேண்டும். இதன் மூலம் அவர் இந்த உலக பரப்பின் இன்றைய நிலை, அரசியலின் நிலைப்பாடுகள், தத்துவார்த்தங்களின் நிலைப்பாடுகள், உலக பரப்பின் போக்கு, இந்த போக்குகள் ஒட்டுமொத்தமாக இந்த தேசிய இனங்களின் விடுதலைக்கு எப்படி பங்காற்றப் போகின்றன, ஆற்றி இருக்கின்றன, இந்த மனித வரலாறு சாதாரண வரலாறா, இன்று வாழ்கின்ற இந்த கோமோசோப்பியன் என்கின்ற இந்த இனம், அந்த இனம் ஏற்கனவே இந்த பூமி பந்தில் வாழ்ந்து சென்ற இரண்டு மனித இனங்கள் போன்ற இனங்களை அழித்துவிட்டு தான் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முப்பது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னுக்கு தோன்றிய இனமும் அதன் பின்னர் இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு பின்னர் தோன்றிய இனத்தை இந்த கோமோசோப்பியன் இனம் அழித்தது. அப்படிப்பட்ட ஆழமான வேர் ஓடுகின்ற ஆய்வுகளையும் புதிய புதிய செய்திகளையும் நீங்கள் படிப்பதோடு மட்டுமல்லாமல் ஒரு தமிழனாக நாம் சுதந்திரமான ஒரு வாழ்வை ஒரு நாள் வாழ வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்ற அத்தனை பேரும் இந்த புத்தகத்தை படித்தே ஆக வேண்டும். இந்த புத்தகத்தை படிக்கின்ற போது ஒரு இடைஞ்சல் உங்களுக்கு தோணலாம். அரசியலில் ஆழமான பதங்கள், இந்த பனியுத்தத்துக்கு பிறகான தேசியவாதங்கள் குறித்த சொல்லாடல்கள் உங்களுக்கு இடைஞ்சலை கொடுக்கலாம்.
ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் இந்த புத்தகத்தை அதை உள்வாங்கி வாசிப்பீர்கள் என்றால் இந்த உலகின் நிலைப்பாடு சம்பந்தமாக, சீனாவினுடைய சந்தை வெடிகுண்டு பொருளாதாரம் சம்பந்தமாக, இந்த உலகம் போகிற போக்கில் எங்கள் விடுதலையை எந்த இடத்தில் கொடி நாட்டலாம் என்ற சிந்தனை பரவலாக உங்களுக்கு வந்துவிட்டு போகும். அரசியல் மட்டுமல்லாது ஒரு சமூகத்தையும் இந்த மனிதர்களையும் இந்த எதிர்காலத்தையும் நேசிப்பவர்களாக நீங்கள் இருந்தால் கூட நிச்சயமாக நீங்கள் படியுங்கள் பூகோளவாதமும் புதிய தேசியவாதமும் என்ற மு திருநாவுக்கரசு அவர்களுடைய அவருடைய நூலை. இப்படி நூல்களை படித்து நாங்கள் இந்த அறிவை விருத்தி செய்து நமது இளம் தலைமுறைக்கு உற்பத்தி செய்வோம் என்றால் எல்லா விடுதலை பெற்ற சமூகங்களும் தங்கள் தேசத்தை கட்டியெழுப்புவதற்கு அறிவார்ந்த சமூகம் மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட சமூகத்தை இப்படிப்பட்ட நூல் உற்பத்திகள் மூலமும் நூலின் கருத்துக்களை பரப்புவதன் மூலமும் நாங்களும் நம் சமூகத்தை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.